ஐயா, ஒரு மேடை பேச்சு, இதில் ஒரு pattimandram மாதிரி ஒரு குட்டிமன்றம். மேடை பேச்சில் நடுவராக இருக்கிறது சிரமமா, பேச்சாளராக இருக்கிறது சிரமமா? ரெண்டு பக்கம் கருத்து சொல்லி இதுக்கு ஒரு தீர்ப்பம் சொல்லுங்களேன்.
இல்லை, நடுவராக இருக்கிறது அப்படின்றது முதல்ல கூட்டத்தை இழுக்கணும். இப்போ யார் நடுவர்ன்றதை வச்சு தான் கூட்டம் வரும். பேச்சாளர்களுக்கு ஒரு மரியாதை இருக்குனாலும் யார் தலைமையில் அப்படின்னா அவர் தான் முதலமைச்சர், பிரதமர் அப்படின்ற மாதிரி.
வழி
பேச்சாளர்ன்றது அணியில் இருக்கிறவங்க தான். நடுவருடைய பொறுப்பு தான் ரொம்ப பெருசு. முழுக்க அவர் அலர்ட்டாக இருக்கும். ஒரு 2.5 மணி நேரம் pattimandram னா 2.5 மணி நேரமும் அந்த pattimandram அவர் கையில் தான் இருக்குது. பேச்சாளர்கள் தவறு செய்தார், தப்பான செய்தி சொன்னார், அல்லது முறை தவறி ஏதோ சொன்னார், அல்லது எதிரணியை தேவையில்லாமல் கலாய்ச்சா, அந்த நேரத்துலலாம் அவங்கள வழிப்படுத்த வேண்டியது நடுவரோட. கூட்டம் தொய்வடைஞ்சா, ஆடியன்ஸ் சலசலப்பு பண்ணா, எந்த நேரமும் கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணி அவங்க மேலே கவனமாக இருந்து, அதாவது எனக்கு இந்த பேச்சுக்கு சம்மந்தம் இல்லைன்ற மாதிரி அவர் உட்கார முடியாது. அதை வந்து இந்த கண்டக்ட் பண்ணுறதே முழுக்க ஒரு டைரக்டர் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அவர் தான் இந்த தலைப்பில் என்ன பேசலாம் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு கோடு காட்டணும் முன்னுரையில். அவங்க கொஞ்சம் டிரைல் ஆனால் அந்த இடத்த அவங்கள சப்போர்ட் பண்ணணும்.
பண்ணணும்.
ரொம்ப தொஞ்சு போகிறாருன்னா பெல் அடித்து அவரை உட்கார வச்சிடணும்.
உட்கார வச்சிடணும். அடுத்து பேச்சாளர்
இதெல்லாம் பண்ணுறது அவர் தான். பேச்சாளராக இருக்கிறது எளிமையானது. நம்ம நேரம் 10 நிமிஷம், 12 நிமிஷம், 15 நிமிஷம் பேசிட்டு உட்காந்துடலாம். மீதி அவர் பார்த்துக்குவார். என்னை பொறுத்த வரைக்கும் காரசாரமாக பண்ணுறதுன்றது பேச்சாளர் தான். எதை விரும்புறீங்க அப்படின்னா பேச்சாளர் தான். எது கஷ்டம்னா நடுவர்.
நடுவர் தான்.
நடுவராக இருக்கிறதுக்கு பயிற்சி வேணும். எனக்கு இப்போல்லாம் என்ன தோணும்னா, ஏதாவது ஒரு 4 கூட்டம் பேசின பிள்ளைங்க எல்லாரும் நடுவராயிடுறாங்க.
ஆமா.
எனக்கு நல்ல நினைவு இருக்குது. நான் 91 மேடைக்கு வந்தேன். 2003 கல்யாண மாலை சன் டிவி நிகழ்ச்சிக்காக என்னை நடுவராக கூப்பிட்டாங்க.
ஓ!
பாண்டிச்சேரியில் நடந்தது. மோகன், கல்யாண மாலை மோகன் எனக்கு ஃபோன் பண்ணுறாரு.
கல்யாணம்.
இப்போ நான் பேங்க்கில் இருக்கேன். உங்களை நடுவராக போட்டு ஒரு நிகழ்ச்சி பண்ணலாம் நினைக்கிறா ராஜா அப்படின்னு சொன்னார். நான் ஐயாட்ட போய் கேட்டு வர்றேன்.
<laughs>
சொல்லுங்கள், சாயந்தரம் சொல்லுங்கன்ட்டார். நான் சாயந்தரம் ஐயா வீட்டுக்கு போனேன். இந்த மாதிரி கேட்குறாங்க. அதுக்குள்ளே நீ நடுவரா, உனக்கு என்ன அனுபவம் இருக்கு?
ம். ம்.
நம்ம சீனியர் எல்லாம் இருக்கானுங்க என் கூட, அவங்க யாரும் நடுவராக போயிருக்கானா? நீ வந்து தாக்கு சுப்பிரமணியன் நடுவராக போட சொல்லு, உனக்கு இன்னும் நாள் இருக்கு அப்படின்ட்டாரு.
ஓ!
நான் போய் இது மோகன் சார் கிட்ட நீங்கள் இப்போ கேட்டாலும் அது சொல்லுவார். நான் ஃபோன் பண்ணி, சார் எங்கள் டீமில் தாக்கு சுப்பிரமணியன் இருக்கார், அவரை நடுவராக போடுவீங்களா?
சரி.
உனக்கு இன்னும் நாள் இருக்குது, அப்புறம் பார்த்துக்கலான்னு ஐயா சொல்லிட்டாருன்னு. அப்போ அவர் சிரித்தார். அவன் அவன் என்கிட்ட ஃபோன் பண்ணி என்னை நடுவராக போடுன்றான்.
<laughs>
நான் உங்களை போடுறேன்னா நீ இன்னொரு ஆளை போடு, நான் வேண்டான்றீங்க. இந்த மாதிரி சொன்ன ஒரே ஆள் நீங்கள் தாங்க அப்படின்னு.
<laughs>
அதான் உண்மை. சரியான ஒரு பயிற்சி இல்லாம நடுவருக்கு எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிருக்கும்.
சரி, கண்டிப்பா.
அவங்க ஒரு பாட்டு சொல்றாங்கன்னா அந்த பாட்டு என்னன்னு தெரியணும். ஒரு திருக்குறளை தப்பா சொன்னா அதை சரி பண்ண தெரியும். ஒரு பொது விஷயத்தை தப்பா சொன்னா இல்லை இது உண்மை இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நிறைய பேர் இப்போ மேடைகளில் நிறைய இதாக பேசுவாங்க. மகாத்மா காந்தி சவுத் ஆப்பிரிக்காவில் ஜெயிலில் இருக்கும்போது அங்கே இருந்த ஒருத்தருக்கு ஜெனரல் ஸ்மட்ஸ்ன்னு ஒருத்தர், அந்த பேரை கூட நிறைய சொல்றது இல்லை, அவருக்கு ஒரு காலணி செய்து கொடுத்தார்.
ஓ!
அவர் உடனே கேட்டார், எப்படி உங்களுக்கு என் கால அளவு தெரியும்னு கேட்டார். நீங்கள் உள்ளே வரும்போது என் நெஞ்சில் மிதிச்சிங்க, அந்த அடையாளம் இருந்தது, அதனால தான் அதை அப்படியே செஞ்சேன் அப்படின்னு சொல்லி கைத்தட்டல்வாங்க.
ஓகே.
இது முழுக்க உண்மை இல்லை.
ஓஹோ! இப்படி சம்பவமே இல்லையா?
ஜெனரல் ஸ்மட்ஸ் வந்து அங்கே கவர்னராக இருந்தவர், அதாவது ஆங்கில அரசினுடைய பிரதிநிதியாக இருந்தார்.
ஓ!
அவர் ஒன்றும் ஜெயிலர் கிடையாது, ஜெயிலர் கிடையாது. அவரும் காந்தியும் நண்பர்கள். ஏன்னா காந்தி அங்கே இருக்கிற தமிழ் மக்களினுடைய, இந்திய மக்களுடைய, ஆனால் அவருக்கு அதிகம் தமிழர்களையும் தெரியும்.
சரி.
தில்லையாடி வள்ளியம்மையிலிருந்து பாலசுந்தரம்ல ஒருத்தர், அங்கே இருந்தவர்களுக்கு இவர் ரெப்ரசன்டேட்டிவாக தலைவராக தான் இருந்தார். அவங்க போராட்டத்தை வழி நடத்தினார். அதனால இந்திய மக்கள் சார்பாக இவர் போய் நிற்பார், அரசு சார்பாக அவர் பேசுவார்.
அவரு இப்ப.
இப்படி தான் அவங்க பேசி பழகியிருக்கிறாங்க. சந்திப்பு இருந்திருக்கு. காந்திக்கு அங்க இருக்கிற சிறையில் இருக்கும்போது காலணி செய்கிற வழக்கம் இருந்தது. அதனால செஞ்சு பழகினார் அவர். அதுல ஒரு பேரை வந்து அங்கிருந்து அவர் கிளம்பும்போது, சவுத் ஆப்பிரிக்கா விட்டு கிளம்பும்போது பரிசாக ஜெனரல் ஸ்மட்ஸ்க்கு கொடுத்தார். அதை அவர் ரொம்ப காலம் பயன்படுத்தி காந்தியினுடைய 70வது பிறந்த நாளைக்கு சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஒரு மலர் மாதிரி ஒரு புத்தகம் போட்டிருக்காரு. அது என்கிட்ட இருக்கு.
ஓ!
இந்த புத்தகத்துல காந்திக்கு 70வது பிறந்த நாளை பிறந்த நாள் வாழ்த்து சொன்ன கட்டுரைகள் நிறைய இருக்கு.
ஓ!
அதுல ஒரு கட்டுரை ஜெனரல் ஸ்மட்ஸோடது. அவர் அந்த கட்டுரையும் எழுதி, நீங்கள் எனக்கு பரிசாக கொடுத்த அந்த செருப்பு காலணிகளை நான் வெயில் காலத்துல எங்க ஊர்ல போடுவேன், ஏன்னா குளிர் காலத்துல ஷூ தான் போடணும்.
ம். ஷூ தான் போடணும்.
அதை இனிமேல் நான் அதை வச்சிருக்கிறது மரியாதை இல்லை, அதை நன்றியோடு திருப்பி அனுப்புகிறேன்னு அது சொன்ன கட்டுரை இருக்கு.
ஓகே.
அவர் நெஞ்சில மிதிச்சாரு, அதெல்லாம் உண்மை இல்லை. இப்படித்தான் எல்லாரும் கைத்தட்டல் வாங்குறதுக்கு. காந்திக்கும் பாரதிக்கும் ஒரு கடித போக்குவரத்து இருந்தது. இவர் வந்து அவரை நீங்கள் ஏன் தமிழில் பேச இந்தியில் பேசினீர்கள், நீங்கள் வந்து குஜராத்தியில் பேசியிருக்கலாம், நீங்கள் ஏன் ஆங்கிலத்தில் பேச, இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க.
ம், ம்.
அவர் உடனே நீ ஏன் இதை தமிழில் எழுதாமல் இங்கிலீஷில் எழுதினேன்னு அவர் கேட்டார். நான் என்னுடைய தாய்மொழியை பயன்படுத்தி எவரையும் திட்டமாட்டேன்னு பாரதி சொன்னார். இதெல்லாம் கைத்தட்டல் வாங்குறதுக்காக. காந்தியினுடைய அத்தனை கடிதங்களும் பொது வெளியில் இருக்கு, அத்தனையும் தொகுத்து வச்சிருக்கிறார்.
இருக்கு.
காந்திக்கு எழுதப்பட்ட கடிதம், காந்தி எழுதிய கடிதம் எல்லாமே இருக்கு. அதுல இந்த மாதிரி ஒரு ஆவணத்துல இல்லை, எங்கேயுமே இல்லை.
ஆவணப்படுத்து.
லியோ டால்ஸ்டாய் அவர் வந்து காந்திக்கு ஒரு கடிதம் எழுதினார். அதில் உங்கள் திருக்குறளை படித்துத்தான் நான் அகிம்சையை தெரிந்து கொண்டேன்னு சொன்னார் அப்படின்னு ஒரு இது இருக்குது. அதை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா அதில் கொஞ்சம் உண்மை கொஞ்சம் உண்மை இல்லைன்னு தெரியும். காந்தி சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்கும்போது லண்டனுக்கு போகிறாரு. போகும்போது அங்கே ஒரு கடிதத்தை பார்க்குறாரு. அந்த கடிதம் லியோ டால்ஸ்டாய் ஒரு வங்காள நாட்டு, நம்ம வெஸ்ட் பெங்கால்காரனுக்கு எழுதியது. அது a letter to a Hindu, a letter to a Hindu.
ம்.
அதாவது இங்கே லண்டனில் இருந்த ஒரு பெங்காலி, நம்ம ஊர்க்காரன், அவருக்கு கடிதம் எழுதுறான்.
ஓ!
சாதாரணமாக வந்த வணிகத்துக்கு வந்த இந்த ஆங்கிலேயர்கள் எங்களை ஆளுகிறார்கள், எங்கள் இந்தியாவை, இவர்களை அடித்து விரட்ட முடியாதா, நாங்கள் வந்து மிலிட்ரியை வச்சு இவங்களை விரட்ட முடியாதா அப்படின்னு கேட்டு எழுதுறான்.
ஓ!
அதுக்கு அவர் என்ன பதில் எழுதுறாருன்னா, நீங்கள் எத்தனை பேர், அவங்க எத்தனை பேர், அப்போ 30 கோடி, அவங்க வந்து 3000 பேர், 30,000 பேர், அதாவது வந்தவங்க இந்தியாவுக்குள்ள. இப்போ உங்களுக்குள்ள பல பிரச்சனை இருக்கு, உங்களுக்குள்ள பிரிவினை இருக்கு, நீங்க சமயத்தை வச்சுக்கிட்டு பிரிஞ்சு கிடக்குறீங்க, நீங்க எப்படி அவனோட சண்டைக்கு போக முடியும்?
ம்.
உங்க ஊர்லயே ஹிந்து குரல்னு ஒன்று இருக்கு, அதுல சொல்லியிருக்கு, இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நான நாணயம் செய்தல்.
நன்னயம் செய்து விடு.
அதை அவர் ஹிந்து குரல்னு சொல்றாரு. அவர் வந்து ஜெர்மன் மொழிபெயர்ப்பை எங்கேயோ படிச்சிருக்கிறார். ஒரு சில குரல்களை அவர் கோட் பண்றாரு. ஆனா இது திருக்குறள்னு தமிழ்ல இருக்கிறதுன்னு அவர் சொல்லலை.
ஓ!
இந்த கடிதத்தை காந்தி பார்க்கிறார். பார்த்துட்டு லியோ டால்ஸ்டாய்க்கு அவர் ஒரு கடிதம் எழுதுறார். இந்த கடிதத்தை நான் எடுத்து அதில் சில ஆல்ட்ரேஷன் பண்ணி சில விஷயங்கள், ஏன்னா விதி கொள்கையை லியோ டால்ஸ்டாய் எதிர்க்கிறார், உருவ வழிபாட்டை எதிர்க்கிறார், இதை எல்லாத்தையும் எடுத்துட்டு நான் இதை எங்க இந்தியர்களுக்கு கொடுக்கலாமா, இதை நான் விடுதலை போராட்டத்துக்கு ஒரு தூண்டுகோலாக நான் வச்சுக்கலாமா அப்படின்னு லியோ டால்ஸ்டாய்க்கு எழுதுறார்.
ம்.
அவர் அதுக்கு சம்மதம் கொடுக்கிறார். அதுக்கு பிறகு இதை 10,000 காப்பி எடுத்து அன்றைக்கு அவர் சவுத் ஆப்பிரிக்காவில் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறார்.
ஓ!
அவர் மொழிபெயர்த்து, இங்கிலீஷில் இருக்கிறத மொழிபெயர்த்து அவர் பண்ணுறார். இதெல்லாம் நடந்திருக்கு. காந்தியும் டால்ஸ்டாயும் ஒரு முறை கூட சந்தித்ததில்லை.
சந்திச்சதில்ல.
ஆனால் டால்ஸ்டாய் பண்ணைன்னு ஒன்று, டால்ஸ்டாய் மேலே இருந்த அன்பினால சவுத் ஆப்பிரிக்காவில் அவர் உருவாக்குறார். டால்ஸ்டாயோட பொண்ணை அவர் சந்திக்கிறார். அதுக்கு பிறகு கொஞ்ச நாள்ல அவங்க கடித போக்குவரத்து நின்றது. காரணம் டால்ஸ்டாய் தவறி போறார். இந்த மாதிரி செய்திகளை பாதி பாதியை எடுத்து கற்பனை சேர்த்து பேசுறது பட்டிமன்றங்களில் மேடைகளில் ரொம்ப ஜாஸ்தி. ஆம்ஸ்ட்ராங்கும் நிலவில் இறங்குனாங்க இல்லையா, அவர் வந்து முதல்ல இறங்க வேண்டியவர் ஆல்ட்ரின் தான்.
ம். ம்.
ஆம்ஸ்ட்ராங் ஏன் இறங்கினார்னா ஆல்ட்ரின் தயங்கினார், அதனால தான் ஆம்ஸ்ட்ராங் இறங்கிட்டாருன்னு. அது மகா அபத்தம். அதுக்கான நாசாவுடைய குறிப்புகளை எடுத்து பாருங்க. அவங்க இறங்கினது ஜூலையிலேயோ என்னமோ, அதுக்கு முந்தின ஆண்டினுடைய தொடக்கத்திலேயே இந்த பயணத்தினுடைய கமாண்டர் யாரு? கமாண்டர் இன் சீஃபே ஆம்ஸ்ட்ராங் தான் இருக்கும்.
ஓ!
அவங்க போய் இறங்கினது ஈகிள்னு ஒரு சின்ன ஒரு அமைப்பு. அதுக்குள்ள ஒருத்தரை தள்ளி விட்டு ஒருத்தர்லாம் இறங்க முடியாது.
<laughs> அடுத்து இறங்க முடியும்.
ஒருத்தர் இறங்கினாதான் அடுத்தவர் இறங்க முடியும். நீங்க நிலவுல என்ன செய்யணுன்றதை கீழே நாசா தான் சொல்லும். நாசா முன்கூட்டி திட்டமிட்டபடி தான் நடக்கும். இவன் தான் முதல்ல இறங்கணும், அதற்கான பயிற்சியோட தான் அவங்க போயிருக்கிறாங்க.
எடுத்து
எவ்வளவோ இருக்கு. நாம வந்து அந்த மேடைக்கு நம்முடைய சொல்ல வந்த கருத்துக்காக ஃபேக்ட்ஸ் அண்ட் ஃபிகர்ஸை ட்விஸ்ட் பண்ணணும், அரசியல் மாதிரி.
பண்ண
இப்போ இந்த மாதிரி நடுவர்கள் இதை பற்றி சரியான புரிதலோடு இருந்தால் தான் ஆடியன்ஸு உண்மையை உணர்வான்.
கண்டிப்பா.
இல்லாட்டி அந்த மேடையில் சொல்லப்பட்ட பொய்களை அப்படியே அள்ளிக்கிட்டு.
இதுவரை ராஜா சாரோட பேசின நேர்காணல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னும் பல நேர்காணலை உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா இந்த கிளிக் பட்டனை அமுத்துங்க. வணக்கம், நன்றி.